அனைவருக்கும் வணக்கம். திருமதி ந. கனிமொழி, உதவி பேராசிரியர், தமிழ்துறை, சென்ட் ஜோசப் மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, ஒசூர். ஐம்பெருங்காப்பியங்களில் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம் மற்றும் மணிமேகலை பற்றி பார்ப்போம். காப்பியம் என்றால் என்ன? பொருளோடு தொடர்ந்து வரும் செய்யுளே காப்பியம் எனப்படும். காப்பிய இலக்கணம் குறித்து கூறும் நூல் தண்டி அலங்காரம். காப்பியம் பெருங்காப்பியம், சிறுங்காப்பியம் என இரு வகைப்படும். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதி பொருட்களையும் குறித்து கூறுவது பெருங்காப்பியமாகும். அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கில் ஒன்றோ பலவோ குறைந்து வருவது சிறுங்காப்பியமாகும். ஐம்பெருங்காப்பியங்கள் மற்றும் ஆசிரியர்கள். சிலப்பதிகாரம் ஆசிரியர் இளங்கோவடிகள். மணிமேகலை ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். சீவக சிந்தாமணி ஆசிரியர் திருத்தக்க தேவர். வளையாபதி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. குண்டலகேசி ஆசிரியர் நாதகுத்தனார். ஐம்பெருங்காப்பியங்களில் சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இரட்டை காப்பியங்களாகும். சிலப்பதிகாரம் குறிப்பு. சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம். காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஐம்பெருங்காப்பியங்களில் முதன்மையானது சிலப்பதிகாரம். இதன் ஆசிரியர் இளங்கோவடிகள். இளங்கோவடிகளுக்கு கண்ணகியின் வரலாற்றை எடுத்து கூறி சிலப்பதிகாரத்தை எழுதக் கூறியவர் சீத்தலை சாத்தனார். இளங்கோவடிகள் தம் நூலை சீத்தலை சாத்தனார் முன் அரங்கேற்றம் செய்தார். 3 காண்டங்களையும் 30 காதைகளையும் உடையது. காதை என்றால் கதை பொதிந்துள்ள பாட்டு. சிலப்பதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய 3 காண்டங்கள்: மதுரை காண்டம் 13 காதை, புகார் காண்டம் 10 காதை, வஞ்சிக்காண்டம் 7 காதை. சிலப்பதிகாரத்திற்கு வழங்கும் வேறு பெயர்கள்: உரையிடையிட்ட பாட்டுடைச் செய்யுள், முதற்காப்பியம், முத்தமிழ் காப்பியம், குடிமக்கள் காப்பியம், நாடகக் காப்பியம், ஒற்றுமை காப்பியம். சிலப்பதிகாரத்திற்கு சிறந்த உரை எழுதியவர் அடியார்க்கு நல்லார். சிலப்பதிகாரம் ஆசிரியப்பாவால் ஆனது. சிலப்பதிகாரத்தில் இடம்பெறக்கூடிய முக்கிய கதை மாந்தர்கள்: தலைவன் கோவலன், தலைவி கண்ணகி, ஆடல் மங்கை மாதவி, கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மகள் மணிமேகலை, சமண துறவி கவுந்தியடிகள். சிலம்பு உணர்த்தும் 3 உண்மைகள்: அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்று ஆவது ஊம், உரைசால் பத்தினிக்கு உயர்ந்தோர் ஏத்தலும், ஊழ்வினை உறுத்துவந்தூட்டும் என்பது ஊம் என்ற 3 செய்திகளை முன் நிறுத்தியது சிலப்பதிகார காப்பியம்.
மணிமேகலை தமிழின் இரண்டாம் காப்பிய நூல். கோவலனுக்கும் மாதவிக்கும் பிறந்த மணிமேகலையின் வரலாற்றை கூறும் நூல். ஆசிரியர் சீத்தலை சாத்தனார். காலம் கிபி 2ஆம் நூற்றாண்டு. இந்நூலுக்கு மணிமேகலை துறவு என்ற பெயரும் உண்டு. இது ஒரு பௌத்த காப்பியமாகும். சமய பூசலுக்கு வித்திட்ட நூலாகும். துறவுக்கு முதன்மை கொடுக்கும் நூல். பெண்ணின் பெருமையை பேசும் சிலப்பதிகாரம் போன்றது. நூல் அமைப்பு 30 காதைகளை உடையது. ஆசிரியப்பாவால் ஆனது. மணிமேகலையில் இடம்பெறக்கூடிய முக்கிய கதை மாந்தர்கள் மாதவி, மணிமேகலை, மணிமேகலையின் தோழி சுதமதி, இளவரசன் உதயகுமாரன், ஆதிரை, காயசண்டிகை, பௌத்த துறவி அறவண அடிகள். நூலுக்கு வழங்கும் வேறு பெயர்கள் மணிமேகலை துறவு, குடிமக்கள் காப்பியம், சமய சீர்திருத்த காப்பியம். மணிமேகலை கூறும் கருத்து உண்டிக் கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே. மணிமேகலை கூறும் முக்கிய செய்திகள் பரத்தை ஒழிப்பு, மது ஒழிப்பு, சிறை ஒழிப்பு, சாதி ஒழிப்பு. சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் ஏன் இரட்டை காப்பியங்கள் என்று அழைக்கப்படுகின்றது என்பதை பற்றி பார்ப்போம். இளங்கோவடிகளும் சாத்தனாரும் சம காலத்தவராவர். மலைவாழ் மக்கள் கூறிய கண்ணகியின் வரலாற்றை சாத்தனார் முழுமையாக விரிவாக எடுத்துரைக்க இளங்கோவடிகள் தமையன் செங்குட்டுவனுடன் இருந்து கேட்டனர். கதையை விளக்கிய சாத்தனார் அடிகளை நோக்கி, முடிக்கெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது அடிகள் நீரே அருளுக என்று உரைக்க இளங்கோவும் நூலை இயற்றி அதனை சாத்தனார் முன்னிலையிலேயே அரங்கேற்றம் செய்தார். உரைசால் அடிகள் அருள மதுரை கூல வாணிகன் சாத்தன் கேட்டனன் என வரும் சிலப்பதிகார பதிகத்தின் மூலம் இவ்வுண்மையை அறியலாம். இது போலவே சாத்தனார் அருளிய மணிமேகலை காப்பியத்தையும் இளங்கோவடிகள் இருந்து கேட்டனர் என்பது இளங்கோ வேந்தன் அருளி கேட்ப வழங்கெழு கூல வாணிகன் சாத்தன் மாவன் தமிழ்தரும் மணிமேகலை துறவு ஆரைன் பாட்டினுள் அறைய வைத்தனன் என வரும் மணிமேகலை பதிகத் தொடரால் அறியப்படுகிறது. தமிழ் அன்னையை அலங்கரிக்கும் எழில்மிகு அணிகலன்களாக தமிழ் அன்னையின் கால் சிலம்பாக சிலப்பதிகாரமும் தமிழ் அன்னையின் இடையில் அணியக்கூடிய மேகலையாக மணிமேகலை ஆகிய இவ்விரு காப்பியங்களும் திகழ்கின்றன. சிலப்பதிகாரத்தில் மணிமேகலை காப்பிய மாந்தர்களான மாதவி மணிமேகலை பற்றி கூறப்பட்டிருப்பது போன்று மணிமேகலை காப்பியத்திலும் மாபெரும் பத்தினி மகள் மணிமேகலை என்றும் மணிப்பல்லவ தீவில் மணிமேகலை கோவலனை எண்ணி வருந்தியதாகவும் வஞ்சி நகரில் கண்ணகி மணிமேகலைக்கு காட்சியளிப்பதாகவும் குறிக்கப்பட்டுள்ளது.
சிலப்பதிகாரத்தின் இறுதியில் மணிமேகலை மேல் உரைப்பொருள் முற்றிய சிலப்பதிகாரம் என வருவதால் சிலம்பின் கதை மணிமேகலை கதை நிகழ்ச்சியுடனேயே முற்று பெறுகின்றது என்பது பெறப்படுகின்றது. இவ்விரு காப்பியங்களுமே குடிமக்கள் காப்பியமாக திகழ்கின்றது. வணிக குல மகளாம் கண்ணகி தெய்வ நிலைக்கு ஏற்றம் பெற்று சிறப்புரைத்து புரட்சி செய்தது சிலப்பதிகாரம் எனில், பரத்தை குல மாதரான மாதவியின் மகள் மணிமேகலையை அரசெல்வியாக்கி காப்பிய தலைவியாக்கி புரட்சி செய்துள்ளது மணிமேகலை காப்பியம். இரு காப்பியங்களும் அகவலோசையுடன் கூடிய ஆசிரியப்பாவால் அமைந்தவை. இரு நூல்களுமே 30 காதைகள் பெற்று திகழ்கின்றன. இரு நூல்களிலும் இந்திர வழிபாடு பற்றி கூறப்பட்டுள்ளது. இரு காப்பியங்களும் மணிமேகலா தெய்வம் பற்றி கூறுகின்றது. இரு காப்பியங்களும் முற்பிறப்பு நம்பிக்கை உடையவனவாக விளங்குகின்றன. காப்பிய இலக்கணம் கூறும் நூல் தண்டி அலங்காரம். சிலப்பதிகாரத்தின் உண்மைகள் மூன்றினுள் அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும், உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்தலும் என்னும் இரு உண்மைகளையும் சிலம்பு உறுதி செய்கின்றது. மூன்றாவது உண்மையான ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் என்பதனை இரு காப்பியங்களுமே தம் நூலில் வலியுறுத்துகின்றன. இரு காப்பியங்களிலுமே தனி கடவுள் வாழ்த்து இடம்பெறவில்லை. இரு காப்பியங்களும் காணப்படுகின்ற சொல்லாட்சி ஒப்புமையும் தொடர் ஒப்புமைகளும் இவ்விரு காப்பியங்களும் இரட்டை காப்பியம் என கூறத்தகும் சிறப்புடையன. இரு காப்பியங்களும் காலத்தாலும் கதையாலும் பெயர் அமைப்பாலும் பாவாலும் நற்சொல்லாட்சியாலும் கருத்துக்களாலும் கவின் உவமையாலும் ஒன்றுபட்டு விளங்குகின்ற காரணத்தால் இவற்றை இரட்டை காப்பியம் என்று இயம்புகின்றனர். நன்றி.